குருவி கூடு கட்டியிருக்கு பாருங்கள். அந்த இலையிலேயே கூடு ஒன்று கட்டியிருக்கு, தெரியுதுங்களா?
எங்கோ இது ரொம்ப பிடிப்பு.
ஒரு முறை பிறந்தேன், ஒரு முறை பிறந்தேன், உனக்கென உயிரையும் நான் கொடுப்பேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி சொல்லியிருந்தேன்ல மா நம்ம மாமரத்தில் காய்ச்சிருக்கு காய் பிடுங்கணுன்ட்டு. பழமாகலை, காயாத்தான் இருக்குது. இப்போ நம்ம பறிக்க போகலாம். ஓகே, வாங்க போகலாம். ஃபஸ்ட் டைம் மாமரம்னா மாமரம் தான், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு பாருங்க.
விழுந்தா தெரியும்.
மாங்காய் பறிக்க போகிறோம் பாருங்கள். முதல் மாங்காய்
எனக்கு தான்.
இன்னும் பெருசாக ஆகட்டுமே,
பரவாயில்ல. ஆமாம், எல்லாத்தையும் பறிக்கிறீங்க.
எல்லாத்துக்கும் ஒன்று. கேட்ச் பிடிக்கிறியா?
கேட்ச் பிடிக்க முடியாதே.
ம், பாருங்க, மாங்காய் பறிக்க போகிறோம், பறிச்சிட்டோம். டேஸ்ட் மட்டும் எப்படின்னு சொல்லி பார்த்துட்டு உங்களுக்கு நான் கமெண்ட் பண்ணுறேன், சொல்கிறேன், கமெண்ட் பண்ணுறேன். இந்த ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாங்காய் பறிச்சிட்டோம். இப்போ மேலே என்னென்னா ஒரு குருவி கூடு கட்டியிருக்கு பாருங்கள். அந்த இலையிலேயே கூடு ஒன்று கட்டியிருக்கு, தெரியுதுங்களா? கூடு கட்டியிருக்கு பாருங்கள். குருவி உள்ளே இருக்குது, உள்ளே குஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன். கூடு கட்டியிருக்கு, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். எப்பயுமே குருவி கூடு எதையுமே களையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்மளும் அதே மாதிரி தான், எதையுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இயற்கையை நேசிப்போம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும். அது எந்த மரமாக இருந்தாலும் சரி, வேப்ப மரம், மாமரம். ஆமாம், இந்தாம்மா.
அப்புறம் என்ன இன்னொன்று என்ன, இது சாணி எடுத்துகிட்டு வரலான்ட்டு போய் சாணி ஆ ரெண்டு பேரும் தான் கார்த்திகா எடுத்துட்டு ஆ ஆ இருக்குது.
ம். கார்த்தியாவுமா போயிருக்கு. கொய்யாப்பழம் இருக்கா வீட்டில்?
இந்த நேற்று முந்தா நாள் போய் அந்த மூணு பேரும் சேர்ந்து பொறுக்குனீங்களாமா, அந்த அம்மா சொல்லுச்சு.
ஆமாம், இந்த அதான் ஒன்று
ஏ
மூணு பேரும் தான் வந்து தடி.
இருக்குது.
ஆறு காய் மட்டும் காய்ச்சிருக்கு. பழத்தை பறிச்சோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா
அது வைமா குழம்புக்கு.
ஆணி அடிக்க சொன்னாங்க.
அதை தொட்டு சாப்பிடலையா?
நானும் மேலே ஆணி அடித்தேன். அப்புறம் கீழே
தொட்டு சாப்பிட்டு அம்பிட்டு.
எப்படி இருக்கு?
இந்த கீழே தான் வேறு ஓரத்தில் கீழே தான் படிச்சுட்டு இருக்குது.
எப்படா இருக்கு?
அன்னைக்கு வந்து மேலே தான் அடிக்க சொன்னாங்க, மேலே அடிச்சு விட்டேன். அது ஒன்றும் காய்க்காது. சரி, என்னமோ காய்க்காது, தலைக்காத ஆகட்டும், நிழல் காய்ச்சுன்னு விட்டாச்சு.
நல்லா இருக்கா?
காய்ச்சா காய்க்குது, காய்க்கலின்ட்டு அப்படின்ட்டு விட்டாச்சு.
புளிக்கல? புளிக்குது. புளிக்குது.
எல்லாம்டா டேய், புளிப்பு மட்டும் கண்ணு கெடுத்துடுறா.
பத்தரைக்குமா?
வாங்க பாட்டி, எடுத்துக்க.
இல்லை இல்லை, சாப்பிடு சாப்பிடுங்க. புளிப்பாக இருக்குதா? ஆ ஆ ஆ இப்போ பூவும் இல்லை, ஒன்றும் இல்லை. முதல்ல உதிர்ந்துட்டு தான் நடந்ததா?
சும்மா எடுத்து சாப்பிடுங்க.
வெறும் கச புளிக்குதா என்னன்னு தெரியல. வாய் வேறு வேறு சுண்டிட்டு கிடக்குறான்னு கிருசாந்த்.
ம்.
இப்போ இது மாங்கண்டி இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கேன். இது வந்து கேரளாவில் வந்து பாலக்காட்டில் எங்கள் மாமா இருக்கார். அவர்கிட்ட வாங்கி சாப்பிட்டு போட்டது சாப்பிட்டு போட்டது வந்துடுச்சு பாருங்கள். இப்போ தான் டேஸ்ட்டு தெரியுது. இதில் வந்து மூணு டேஸ்ட்டு, மூணு காய் காய்க்குமாம்மா. ஆமாம் சொன்னாங்க, என்னன்னு தெரில, சாப்பிட்டா தான் தெரியுது. சூப்பராக இருக்கு.
ஏங்க இது ரொம்ப புளிக்கிறோம். ஏங்க இது ரொம்ப புளிப்பு. அட அவன் கடை மிளகா பிள்ளை தொட்டு சாப்பிட்டு அதோட புளிப்பு.
ம். ஆ.
சரி, ஆ எங்க அப்பா என்ன சொன்னார் என்ன கேட்டீங்களா? சரி, இந்த மாங்க அப்படின்னு எல்லாருக்கும் சரி, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.